அறிவியலின் நிறம் சிவப்பு நிகழ்ச்சி உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய நம்முடைய சொல்வீச்சின் நாயகர் அற்புதமான ஜப்பானிய நோபல் பரிசு பெற்ற அறிஞர் யுவான் லீ அவர்கள். வேதியியலுக்காக 1986 அவர் நோபல் பரிசு பெற்றார். Anti communist propaganda will die, socialism is the path of science development என்று அவருடைய ஒரு அரசியல் கட்டுரையில் ஒரு வரி சொல்கிறது. இப்போது கம்யூனிஸ்டுக்கு எதிராக நீங்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், இது ரொம்ப காலம் ஈடுபடாது, சோசலிசம் தான் அறிவியல் வளர்ச்சிக்கான பாதை என்று நோபல் பரிசு பெற்ற ஒரு அறிஞர் அறிவித்திருக்கிறார் என்றால் நினைத்து பாருங்கள். இப்போது நாம் புத்தகத்திற்கு செல்வோம். பிசிக்ஸ் ஃபார் என்டர்டெயின்மெண்ட் என்கிற புத்தகம். இதைத்தான் தமிழிலே பொழுதுபோக்கு பௌதீகம் என்று மொழிபெயர்த்தார்கள். இந்த புத்தகம் மீர் பதிப்பகம் வெளியிட்ட 1971 வெளிவந்த புத்தகம். மிக சிறப்பான புத்தகம். இயற்பியலை பொறுத்தவரையில் பொழுதுபோக்கு அம்சங்களோடு கூடிய பல சிறப்பான சுவையான விஷயங்களை இந்த புத்தகம் கேள்விகளாக எழுப்பிக் கொள்கிறது. அதே சமயம் அது அழகாக அடிப்படைகளை விளக்குகிறது. உங்கள் வீட்டில் ஒரு வானொலி பெட்டி இருக்கிறதா? இருக்கிறது. அதை எப்போதாவது திறந்து பார்த்துட்டு இருக்கிறீர்களா என்று ஒரு அத்தியாயம் தொடங்கும். அந்த வானொலி பெட்டிக்குள் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை அது விளக்கும். அந்த ஒவ்வொரு கருவியையும், வானொலி பெட்டியில் ஒவ்வொரு கருவிக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. அது எங்கிருந்து வந்தது, அதை யார் கண்டுபிடித்தார்கள், அது எங்கிருந்து எப்படி கண்டுபிடி. இந்த பொழுதுபோக்கு பௌதீகம் என்கிற புத்தகம் அதிலிருந்து தொடங்கி நாம் பயன்படுத்துகின்ற சைக்கிள், நாம் பயன்படுத்துகின்ற அன்றாடம் பயன்படுத்தும் டூ வீலர், நாம் அன்றாடம் பயன்படுத்துகின்ற மோட்டார்கள், டேபிள் ஃபேன், அங்கிருந்து சுற்றுகின்ற நம்முடைய சீலிங் ஃபேன், இப்படி ஒவ்வொரு கருவியின் பின்னணியிலும் இருக்கும் கதையை பற்றி பேசுகிறது. இப்படியே பேசிக்கொண்டு வருகின்ற அந்த பொழுதுபோக்கு பௌதீகம் நீங்கள் எதை கண்டுபிடிக்கப் போகிறீர்கள் என்கிற கேள்வியின் மூலம் இதை வாசிப்பவர்களை விஞ்ஞானியாக்குகின்ற அற்புதமான படிநிலையை ஒரு கட்டத்தில் எடுத்து வைக்கிறது. அணுவுக்கு உள்ளே என்ன இருக்கிறது என்று கேட்டுக்கொள்ளும் அத்தியாயம் அது உள்ளே இருக்கின்ற ஒவ்வொரு காம்போனண்ட்டையும் எடுத்து ஆய்வு செய்து, அது ஏதோ ஒரு பொட்டிக்குள்ளிருந்து எடுப்பது போல அதை எடுத்து, இது எலக்ட்ரான், இது புரோட்டான், ஓஹோ இது இப்படி இருக்கிறதா, உள்ளே வைத்து விடுவோம், ஓ இது இப்படி சுற்றி கொண்டிருக்கிறதா, இதை இங்கே வைத்து விடுவோம் என்று ஒரு கதை போல அழகாக நமக்கு ஒரு மேஜிக் பாக்ஸ் திறந்து வைத்தது போல விளக்குவது இந்த புத்தகத்தின் சிறப்பு.
அடுத்து நாம் கண்டுபிடிப்புக்கு வருகிறோம். ஃபோன் முதலில் இருந்தது. இந்த ஃபோன் மொபைல் ஃபோனாக மாறுகிறது. கையில் எங்கே வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு பேசுகின்ற மொபைல் ஃபோன். இந்த மொபைல் ஃபோன் 1957இல் சோவியத்துகள் கொண்டு வந்தது என்று தெரியுமா உங்களுக்கு? லியனார்டோ குப்ரியனோவிச் என்பவர்தான் ஒரிஜினல் மாடல் மொபைல் ஃபோனை கொண்டு வந்தவர். ஒயர் இல்லாமல் எங்கு வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் பேசலாம். முதன் முதலில் அவர் உருவாக்கி கொடுத்த மொபைல் ஃபோனுடைய எடை 3 கிலோ இருந்ததாம். அதையும் கூட அறிவித்திருக்கிறார்கள். இனி இன்றைய விஞ்ஞானிக்குள் சொல்வோம். இன்றைய விஞ்ஞானி மிகைல் மில் எனும் அற்புத விஞ்ஞானி. இர்குஸ்டக் என்கிற ஒரு ஊரை சேர்ந்தவர். 1909ஆம் ஆண்டு பிறந்தவர். ரஷ்ய ஏரோஸ்பேஸ் என்ஜினியர் மற்றும் சயின்டிஸ்ட். இவர் தன்னுடைய 12 வயதில் ஒரு மாடல் கிளைடர் செய்து ஒரு போட்டியில் கலந்து கொண்டு அந்த கிளைடரை அனுப்பி வெற்றி பெறுகிறார். முதல் பரிசை பெறுகிறார். அப்படிப்பட்டவர் அவர். சைபீரியன் டெக்னோ ஸ்கூல் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இன்ஸ்டிடியூட்டில் டோமஸ்கில் படித்தவர். 1926இல் மில் மாஸ்கோவினுடைய helicopter பிளான்ட் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு அமைப்பிற்கு வந்து சேருகின்றார். டான் பாலிடெக்னிக் என்கின்ற ஏரோஸ்பேஸ் என்ஜினியரிங் நிறுவனத்தை கூட இருந்து உருவாக்கியவர்களில் ஒருவர். இராணுவத்திற்காக 1938இல் தொடங்கி தொடர்ந்து ஹெலிகாப்டர்களை உருவாக்கி கொடுக்கின்ற குழுவிலே இருந்தவர். இவர் புரூசெல்ஸுக்கு சென்று சர்வதேச அறிவியல் கண்காட்சி ஒன்றில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டார். அப்படி பெல்ஜியத்தில் நடந்த அந்த கண்காட்சியில் இவர் வைத்திருந்த ஒரு கண்காட்சி பொருளை பார்ப்பதற்கு மட்டுமே 7.8 மில்லியன் பேர் விஜயம் செய்தார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அப்படி அவர் என்ன வைத்திருந்தார்? அதுதான் கிளைடர் விமானம். இந்த கிளைடர் விமானம் என்கின்ற ஒன்றில் யார் வேண்டுமானாலும் உட்கார்ந்து ஒரு ரவுண்ட் அடித்து விட்டு வந்து இறங்கி விடலாம். அந்த கிளைடர் விமானம் அழகாக பறந்தது. ஆனால் அதில் மோட்டார்கள் இல்லை, அதில் எந்த கருவியும் இல்லை, அதில் எவ்விதமான சக்தியும் இல்லை. அவர் விளக்கினார், இது முழுக்க முழுக்க காந்தங்களின் உதவியோடு ஓடுகிறது என்று விளக்கினார். அந்த கிளைடர் விமானம் உருவாக்கப்பட்டால் உலகத்தில் இருந்து பெட்ரோல், டீசல் எல்லாம் விடைபெற்றுவிடும். இந்த கிளைடர் விமானம் காந்தங்களை வைத்து பறந்ததை வைத்துதான் பிற்காலத்தில் மின்காந்த ரயில்கள் விடப்பட்டன. இதைத்தான் புல்லட் ட்ரெயின் என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். புல்லட் ரயில்களுக்கு எரிசக்தி தேவையில்லை. காரணம், வடக்கு தெற்கு எதிரெதிர் காந்தங்கள் ஒன்றை ஒன்று விலக்கிக் கொண்டே போகும்.
எனவே துருவ காந்தங்களை பயன்படுத்தி ஒரு டிரான்ஸ்போர்ட் உருவாக்க முடியும் என்பதை முதன் முதலில் பரிசோதனை மூலம் நிரூபித்த விஞ்ஞானி என்கிற பெருமை மிக்கேல் மில் அவர்களை சேரும். 1970ஆம் ஆண்டு மிக்கேல் மில் அவர்கள் காலமானார். இப்போது நாம் இந்திய சோவியத் அறிவியலின் இன்னொரு அத்தியாயத்தை அறிவோம். Soviet India collaboration agreement 1970. 1970களில் 15 ஆண்டுகளுக்கு இந்த ஒப்பந்தம் அமலில் இருந்தது. மற்ற நாடுகளெல்லாம் இந்தியாவை மிக கேவலமாக நடத்தி கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில், எங்களுடைய இராணுவ டாங்கிகள் வேண்டுமா, இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கிக்கொள், எங்களுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் வேணுமா, இத்தனை பணம் கொடுத்து வாங்கிக்கொள் என்று அறிவித்துக் கொண்டிருந்த பொழுது, இந்தியாவினுடைய இந்தியன் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்திற்கோடு ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்கி கொண்டு இந்தியாவில் MiG-21 ரக ஏர்கிராஃப்ட் கேரியர்களை இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கு இந்தியாவினுடைய விஞ்ஞானிகளுக்கு தொழில்நுட்ப ரீதியில் பயிற்சி கொடுத்து பொருட்களையும் கொடுத்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் என்று அழைக்கப்பட்ட முறையில் கிராண்ட்டும் வழங்கி நம்முடைய நாடு தானாகவே MiG-21 ரக ஏர்கிராஃப்டுகளை கட்டிக்கொள்வதற்கு வழிவகுத்த சோவியத் யூனியன், அதை நாம் மறவோம், மறவோம், மறவோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.